மெல்பர்னில் பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச் நடந்து முடிஞ்ச உடனே சிட்னி டெஸ்ட் மேட்சை பற்றி பேச்சு வந்துச்சு. Rohit சர்மா ஆட மாட்டார், ஜஸ்பிரித் பும்ரா தான் கேப்டனாக இருக்க போகிறாரு அப்படிங்கிற பேச்சு சிட்னி டெஸ்ட் மேட்ச் நெருங்க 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 அது வலுக்க ஆரம்பிச்சிச்சு. ட்ரெஸ்ஸிங் ரூமில் சண்டையா அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்களும் கம்பீர் வர்சஸ் Rohit சர்மா அப்படிங்கிற டாபிக்ஸில் நிறையா ஆர்டிகல்ஸ் பார்க்க முடிஞ்சது, படிக்க முடிஞ்சது. Rohit சர்மா இட்லி சாப்பிட்டார், Rohit சர்மா ப்ராக்டிஸுக்கு வந்தார், ப்ராக்டிஸுக்கு வரல, ஸ்லிப் கார்னரில் விராட் கோலி, ஜெய்ஸ்வால், கில், ரிஷப் பண்ட் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, Rohit சர்மா இல்லை. ஸோ சூசகமாக நம்மளுக்கு தெரியுது Rohit Sharma Sydney test match ஆட மாட்டார், பும்ரா தான் புது கேப்டனு இப்படிங்கிற செய்தி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சுற்றி பற்றி சுற்றி பற்றி ஓடிக்கிட்டு இருக்கும்போது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு யார் வருவா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எல்லாரும் மைண்ட்லேயும் ஓடிக்கிட்டு இருந்தது. Rohit சர்மா ஒருவேளை நாளைக்கு ஆடுறாரு அப்படின்னா அவர் கேப்டனாக வந்து உட்காருவார். அப்போ அவர் வரலைன்னா அப்போ நாளைக்கும் அவர் கேப்டனாக வரமாட்டார், பிளேயராவது வருவாரா அப்படிங்கிற தாட் எல்லாரோட மைண்டுக்குள்ளேயும் ஓடிக்கிட்டு இருந்தது. ஆனால் Rohit சர்மா வரலை, கௌதம் கம்பீர் வந்தார். இதிலே நிறையா பேருக்கு முடிவு ஆகிடுச்சு. கேள்வியும் கேட்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க, என்னங்க இதுமாதிரி ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஏதாவது பிரச்சனையாமே? இல்லை இல்லை, எல்லாம் ரிப்போர்ட் தான், எதுவும் உண்மை கிடையாது. சரி, இப்போ Rohit சர்மா நாளைக்கு ஆடுவாரா, கேப்டனாக வருவாரா அப்படிங்கும்பொழுது அப்போ அவர் ஒரு பதில் சொன்னார், நாளைக்கு பிச்சு கண்டிஷன்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு சொல்லுவோம் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது ஆல்மோஸ்ட் எல்லோரும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, Rohit சர்மா சிட்னி டெஸ்ட் மேட்ச்சில் ஆட மாட்டார். சரி, ஆட மாட்டார், கேப்டனாக ஆட மாட்டார், இப்போ பிளேயராக ஆடுவாரா, அவர் பேட்டராக ஆடுவாரா, எந்த பொசிஷனில் ஆடுவார் அப்படிங்கிறதும், இல்லை எப்போ வேணாலும் ஒரு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நியூஸ் பரபரப்பாக பரவிக்கிட்டு இருக்கும் பொழுது சிட்னி டெஸ்ட் மேட்சில் டே 1 நடந்து முடிஞ்சால் இன்னொரு குண்டு தூக்கி ஒன்று போட்டாங்க. என்னென்னா Champions Trophy 2025க்கு வந்து Rohit சர்மா கேப்டன் கிடையாது, ஹர்திக் பாண்டியா தான் கேப்டன்னு அப்படின்னு தலைப்புச் செய்தி மட்டும் தான் படித்தேன். உள்ளெல்லாம் போய் நோண்டி பார்க்கவும் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி இந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் விஷயங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கலாம், நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சூசக வரிகள் மட்டும்தான், வார்த்தைகள் மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால வந்து இதை நான் பெருசாக தொட்டு போகலும் பார்க்கல. எப்படி Rohit சர்மா சிட்னி டெஸ்ட்டில் ஆடுவார் மாட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைலமா போயிட்டு இருந்ததில்ல, அப்போ நின்று அமைதியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம சேனலில் வீடியோ கூட நான் அதை பற்றி போடவும் இல்லை. ஏன்னா இருங்க, இது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது, இது கொஞ்சம் பெரிய ஒரு விஷயம், சென்சிட்டிவான விஷயம். வெயிட் பண்ணுவோம், பொறுமையாக இருப்போம், அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசுவோம். நான் நினச்சேன், வேடிக்கை பார்த்தேன். இப்போயும் இந்த Champions Trophy விஷயத்தில், அதாவது ஹர்திக் பாண்டியா கேப்டனாக இருப்பார், Rohit சர்மா வந்து கேப்டனாக இருக்க மாட்டார் அப்படிங்கிற செய்தியும் ஸோ பொறுமையாக அப்படி ஓரமாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ ஏதாவது ஒரு கன்ஃபார்ம் ஆகிற மாதிரி நியூஸ் வந்துச்சுன்னா நான் உங்ககிட்ட கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஸ்பெஷல் cricanandha ஷோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். அதாங்க இதில் டிஸ்கஸ் பண்ண போகிறது என்னன்னா, இப்போ Champions Trophyல கேப்டன் Rohit சர்மா இருப்பாரா மாட்டாரா அப்படின்னு பேசும்பொழுது, அப்போது Rohit சர்மாவோட இன்டர்நேஷனல் கரியரோட ஃபியூச்சர் என்ன, இன்டர்நேஷனல் கிரிக்கெட் தொடர்ந்து ஆடுவாரா, T20யில் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாரு, இப்போ டெஸ்ட்டு அண்ட் ODI இருக்குது, Rohit சர்மாவோட ஃபியூச்சர் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுவோம். ஃபஸ்ட்டு Rohit சர்மா சரியான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாருன்னு தான் நான் சொல்லுவேன், சிட்னி டெஸ்ட் மேட்ச்சில் ஆடாமல் இருந்தது. ஏன்னா ஒருவேளை Rohit சர்மா இப்போ சிட்னி மேட்ச்சில் ஆடி ஒரு பெரிய ஸ்கோர் அடித்தாலோ யோசிச்சு பாருங்கள், அடுத்தது வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் வர்றதுக்கு 6 மாதம் இருக்குது. In case world test championship போகலை அப்படின்னா இப்போ அடுத்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் சைக்கிள் ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுனால நம்ம இருந்து இங்கிலாந்தில் ஆடி ஹோமில் ரிட்டையர்ட் ஆகலாம் அப்படின்னு ஒரு தாட் Rohit சர்மாவுக்கு இருந்தாலும், பட் Rohit சர்மாவுக்கு தெரியும், ஒரு கிரிக்கெட்டருக்கு தெரியும், ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு தெரியும். ப்ளஸ் இந்த பக்கத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கோச் அண்ட் சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் இவங்ககிட்டேருந்து சில பல இன்டிமேஷன்ஸ் வரும். ஏன்னா இவங்கெல்லாம் தனித்தனியாக இருக்கவே மாட்டாங்க, ஒன்றா தான் இருப்பாங்க. டீமோட ஃப்யூச்சர் பற்றியும் ஒவ்வொரு பிளேயர்ஸோட ஃப்யூச்சர் பற்றியும் அண்ட் இவங்களோட ஃப்யூச்சர் பற்றியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிவெடுப்பாங்க. ஆனால் சஜஷன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு சைட்லேருந்து பறந்து பறந்து வரும், மாற்றி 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 ஷேர் பண்ணிப்பாங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இது கம்பீர்கிட்டேருந்து வந்துச்சா இல்லை செலக்டர்ஸ்கிட்டேருந்து வந்துச்சா அப்படிலாம் எனக்கு தெரில. பட் Rohit சர்மா கிட்டேருந்து இது வந்திருக்குன்னு தான் நான் யோசிக்கிறேன். Rohit சர்மாவுக்கே Rohit சர்மா ஆடுறது பிடிக்காது அப்படி தான் நான் நம்புகிறேன். ஏன்னா அவர் வந்து ஒரு நேச்சுரல் டேலண்ட். சில எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு பெஸ்ட் கிரிக்கெட்டர் ஆயிருந்திருப்பாங்க. பட் இவரை பற்றி சொல்லும்பொழுது இவர் நேச்சுரலாகவே ஒரு கிரிக்கெட்டராக தான் பிறந்தவர், கிரிக்கெட் அவர் கூட பிறந்து வந்தது அப்படிங்கும்போது ரீசன்ட் பாஸ்ட் டைமில் அவர் அவுட் ஆகிற ஒரு விதம், தனக்கு ஃப்ரண்ட் ஃபுட்டும் வர மாட்டேது, பேக் ஃபுட்லேயும் போக முடியல, அட்டாக்கிங் கிரிக்கெட்டும் ஆட முடியல, ஒரு தவிப்பு இருக்கும். ப்ளஸ் டீமை பார்க்குறாரு, டீமை பார்க்கும்போது நான் எதுக்கு டீமில் இருக்கிறேன், போகிறேன், ஹாய் சொல்கிறேன், பாய் சொல்கிறேன், திரும்பி பெவிலியனுக்குள்ளே வரேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நான் கேப்டனாக நான் போயிட்டேன் அப்படின்னா ஏன்னா என்னை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஓகே ஆள் இருக்காங்க. ஜஸ்பிரித் பும்ரா ஆல்ரெடி பேர்த்தில் பண்ணி காமிச்சு ப்ரூவ் பண்ணிட்டார், இதுக்கு மேலே வேறு எதுவும் தேவையும் இல்லை. நான் ஆடுறது ஓப்பனிங், சரி கீழேயும் நான் ஆடுறேன் அப்படின்னா ரெண்டு இடத்துலையும் இப்போ ஆள் இருக்கிறாங்க. மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா KL ராகுல் இருக்கார், அவருக்கு பேக்கப்பாக இப்போ அபிமன்யு ஈஸ்வரனும் இருக்கிறார், அபிமன்யு ஈஸ்வரனும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. கீழே வந்து துருவ் ஜுரேல் ஆல்மோஸ்ட் சூப்பராக ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்காருங்கும் பொழுது இப்போ நான் இருந்தேன்னா மேலேயோ கீழேயோ இருந்தேன்னா திரும்பவும் அந்த யங்ஸ்டர் திரும்பவும் அந்த வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு பிளேயரோட வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறி ஆயிரும். சொல்லிட்டு அது டீமுக்கும் நல்லது அவருக்கும் நல்லது இல்லை அப்படிங்கிறதுனால ஸோ எனக்கான ரீப்ளேஸ்மெண்ட் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால Rohit சர்மா விலகி இருக்கிறார். ரன்ஸ் வந்து ஒரு மாதிரி புவராக இருந்தாலும் இப்போ Rohit சர்மா கிட்ட டெஸ்ட் கேப்டன்சி வரும்போது அவர் இன்ஜுரியில் தான் இருந்தார். 2022 அப்போவே அவருக்கு வரும்போது சவுத் ஆஃப்ரிக்கா அவர் ஆடலை, அப்போ KL ராகுல் தான் லீட் பண்ணாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்போ ஓடி சீரீஸ்லாம் அவர் தான் லீட் பண்ணார். ஈவன் ஜஸ்பிரித் பும்ரா ஒரு டெஸ்ட் மேட்சை லீட் பண்ணியிருந்திருப்பார் இங்கிலாந்தில், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? Rohit சர்மாவுக்கு ஓவர் சீசனாக இன்ஜுரி வரும், அதிகமாக ஓவர் சீசன்லையும் பண்ணலை. அப்படி ஓவர் சீசனில் கேப்டன்சி பண்ணி ஒரு சவுத் ஆஃப்ரிக்காவில் 1-1 லெவல் பண்ணார். ஹோமில் நியூசிலாந்துக்கிட்ட அடி வாங்கினாலும் பட் இங்கிலாந்து கிட்ட வந்து ஒரு பேட்டராக ஒரு கேப்டனாக அவர் ஒரு முத்திரையை பதிச்சார், நல்லா இருந்துச்சு. நம்ம நேரில் தான் நான் போய் பார்த்தேன் ஒரு 5 டெஸ்ட் மேட்சும். நான் சொல்கிற சில பல கேப்டன்ஸ் அவங்க ஒயிட் பாலோ இல்லை நீங்கள் ரெட் பாலோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க பீக்லையும் இல்லை, பட் ஒரு கேப்டன் பீக்கில் இருந்தார், பட் போனார். இப்போ யான் மோர்கன் எடுத்துக்கோங்களேன், யான் மோர்கன் விட்டுட்டு போன டீம் தான் 2022 T20 world cup England அடிச்சிச்சு. பட் யான் மோர்கன் ஆடணும்னா ஆடி இருந்திருக்கலாம், இன்னும் ஒரு வருஷமாவது அவர் ஆடி இருந்திருக்கலாம். ஆனால் அவர் வந்து ஜாஸ் பட்லர் கையில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சி ஒப்படைச்சிட்டு நம்ம எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்துட்டு போனார். இப்போ Rohit சர்மா யான் மோர்கனும் இல்லை, Rohit சர்மா Rohit சர்மா தான். ஆனால் இங்கே யான் மோர்கனோட விஷயங்களை சில இது பொருந்தும். ஏன்னா அவருக்கான பொசிஷனில் ஆடுறதுக்கு ஆள் வந்தாச்சு, கேப்டன்சி பண்ணுறதுக்கு ஆள் வந்தாச்சு அப்படிங்கிறதுனால அவர் அப்படியே சைலண்ட்டாக பீக்கில் இருக்கும்போதே ஒதுங்கினார். இது மற்ற கண்ட்ரீஸில் நடக்கும், மற்ற கிரிக்கெட் போர்டில் நடக்கும். பட் இந்தியாவில் இங்கே ஒரு பிளேயர் மேலே அளவுக்கு அதிகமான ஒரு அன்பு எமோஷன்ஸ் வைக்கிறதுனால இங்கே வந்து இது நடந்திருக்குமோ அது நடந்திருக்குமோ அப்படி நடந்திருக்குமோ இப்படி நடந்திருக்குமோ என் தலைவன் இப்படி பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு எல்லாராலும் கொஞ்சம் ஓவர் திங்க் பண்ண முடியுது. அதிகமாக லவ் வச்சுட்டாங்களே, ஸோ அது நடக்க தான் செய்யும். இது யூஸ்வலாக நடக்கிறது தான். இல்லை ரெண்டு பேரை பற்றி நான் மென்ஷன் பண்ணணும். ஜஸ்பிரீத் பும்ரா சிட்னியில் அவர் தான் இந்தியாவோட கேப்டனாக டாஸ் போடுறதுக்கு அவர் போனார். அப்போது ரவி சாஸ்திரி டீமை பற்றி கேட்கும்பொழுது அவர் சொன்னார், எங்களோட கேப்டன் Rohit சர்மா இந்த டெஸ்ட் மேட்ச்சில் ரெஸ்ட்டு விட்டு அவர் லீடருங்கிறத வந்து அவர் காமிச்சார். இதில் எந்த விதமான ஒரு செல்ஃபிஷ்னஸும் இல்லை, டீமோட யூனிட்டி அவர் காமிச்சிருக்கிறாரு. ரிஷப் பண்ட் இன்னைக்கு டே 1 முடிஞ்சதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, எங்களோட லீடர் அவர் எடுத்த ஒரு சொந்தமான முடிவு தான், ஆனால் எங்களுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். நான் இத்தனை நாள் Rohit சர்மா மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருப்பல, இத்தனை நாள் நான் Rohit சர்மா பல கோடி பல தூரத்தில், அதுவும் ஃபோன்லேயோ லேப்டாப்லேயோ பார்த்த Rohit சர்மாவை நான் ஒரு சில விஷயங்களை பக்கத்தில் இருந்து அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த ஒரு Rohit சர்மா தான் Rohit சர்மா அப்படின்னு காமிக்கும்போது நல்லா இருந்துச்சு. பட் இதே விஷயத்தை தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கேப்டனும் ஒன்று பண்ணார். டெஸ்ட்டில் தான் அவர் பண்ணார். மகேந்திர சிங் தோனி அவர்கள் தான் பண்ணார். எடுத்துக்கிட்டீங்கன்னா 2012ல் சென்னையில் அந்த டபுள் ஹண்ட்ரட் அடித்தாரா, அதுக்கப்புறம் அப்பப்போ 50 அடிப்பார். டீம் சரிவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் காப்பாற்றுவார். நியூசிலாண்ட்லேயும் இந்த மாதிரி ஒரு 90 சம்திங் ஒன்று அடிப்பார் நினைக்கிறேன் சேசிங்கில். ஆனால் 2015 கரெக்டாக சிட்னி டெஸ்ட் மேட்சுக்கு முன்னாடி பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்சோட அவர் விடைபெற்றார். ஏன்னா இப்போ நான் போனாலும் டீமை கரை சேர்க்கறதுக்கு ஒரு கேப்டன் இருக்கிறாப்புல. ஏன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடி இன்டிமேட் பண்ணியாச்சு, கோலி நீ தான் அடுத்த கேப்டன்னு தோனி சொல்லிட்டாரு. அப்படிங்கும்போது கோலி ரெடி ஆகிட்டார். அப்படிங்கும்போது அங்கே ஒரு பிராண்ட் இருக்கும்பொழுது நம்ம ஒரு நேரத்தில் ஒரு பிராண்டாக இருந்து ஒரு கேப்டனாக இருந்து வேணாம், டீமை கரெக்டாக கொடுத்துட்டு போகலான்னு சொல்லி மகேந்திர சிங் தோனி கொடுத்தாரு. அடுத்து வரவங்களுக்கு இங்கேருந்து ஒரு சேலஞ்ச் ஆரம்பிக்கட்டும். அது என்னமோ எனக்கு தெரில, ஓவர்சீஸ்லேருந்து சில பேர் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஆரம்பிக்குது, இந்த மாதிரி கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதே நிலைமையில தான், அது Rohit சர்மா இருந்த நிலைமையில தான் ஆல்மோஸ்ட் மகேந்திர சிங் தோனி அவர்களும் இருந்தார். அந்த ரன்கள் விஷயத்துலையும் சரி, ஓவர்சீஸ் விக்டரிகள் விஷயத்துலையும் சரி, கொஞ்சம் பின்தங்கி தான் இருந்தார். ஏன்னா குரல்களை வலுக்க ஆரம்பிச்சிருச்சு. விராட் கோலி வந்துட்டார். ஏன்னா 2016 13, 14 காலகட்டங்களே, ஏன்னா இங்கிலாந்துக்கிட்ட அவர் இதே மாதிரி ஹோமில் தோப்பாரா, தோத்ததுக்கப்புறம் ஓவர்சீஸிலும் கொஞ்சம் பலமாக அடி வாங்குவாரா. ஸோ அப்போவே விராட் கோலி கிட்ட பங்களாதேஷ் சீரீஸ்லாம் கொடுத்தாங்க. அவர் அப்பவும் வந்து நல்லா பண்ணதுனால ஆடிலைன்லேயும் அவர் ஒரு மாதிரி புது ரத்தத்தை பாய்ச்சவொடனே தோனி கரெக்டாக கொடுத்துட்டாரு. அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு. அங்கே விராட் கோலி ஜெயிக்க முடியல, பக்கத்தில் கொண்டு போய் தோத்தாரு. பட் இங்கே பேர்த்தில் ஜஸ்பிரித் பும்ரா வின் பண்ணி காட்டியிருக்கிறாருங்கும் பொழுது இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கணும்லாம் இல்லை. இப்போ வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு மேட்ச்சு. பட் ஓகே, ஸ்ரீலங்காவோட வெற்றிலாம் எதிர்பார்த்தா இருந்துகிட்டு இருக்கோம். கொடுப்போம், அந்த சேலஞ்சை நம்ம கொடுப்போம். ஒருவேளை பும்ரா நல்லா ப்ளே பண்ணி ஜெயிச்சு ஃபைனல் போகிறாங்கன்னா போட்டும், கிரெடிட்ஸ் அவங்களுக்கு வரட்டும். ஏன்னா உழைச்சாங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, அவங்களுக்கே போய் சேரட்டும்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் Rohit சர்மா ஆட மாட்டார். சிம்பிளான ஒரு விஷயங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ட் அவுட்டு, ரெஸ்டடு இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் என்ன வேணாலும் வார்த்தைகளையும் நீங்கள் போட்டுக்கோங்க. ரெஸ்டடு, ஆப்ஸ் அவுட்டு, ட்ராப்டு என்ன வார்த்தை போட்டாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இது ரிட்டையர்மெண்ட்டாக தான் நான் பார்ப்பேன். இதுக்கப்புறம் Rohit சர்மா டெஸ்ட்டில் வந்து ஆடவும் மாட்டார் அப்படிங்கிறதையே நான் உறுதியாக சொல்கிறேன். இதில் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் பாதியிலே போனதுனால தான் இப்போ இவ்வளோ பேச்சு. இந்த சீரீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அஸ்வினும் Rohit சர்மாவும் ரிட்டையர்மெண்ட் இல்லைனாலும் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, காலங்காலமாக மரபு தொன்று தொட்டு இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இவங்க வந்து ரெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அப்படியே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் யாராவது நல்லா பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை மறந்துடுவாங்க. கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஸ்வின் அண்ட் Rohit இவங்கெல்லாம் வந்து ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அப்படி பண்ணல. அஸ்வின் பாதியிலே போனோடனே கொஞ்சம் சலசலப்ப ஆரம்பிச்சு, ஐயோ ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஏதோ ஒரு பிரச்சனையே அப்படின்னு ஒரு பக்கம் அப்படி பேச்சுக்கள் போகும்போது, ஸோ நம்ம ஆளுங்க கொஞ்சம் எமோஷனல் ஆளுங்களா, கொஞ்சம் அதிகமாகவே எமோஷனல் ஆகிட்டாங்க. சரி, இது வரைக்கும் டெஸ்ட் வரைக்கும் பேசிட்டேன். பட் இப்போதைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா Champions Trophy 2025 Hardik Pandya தான் கேப்டன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஜனவரி 22லேருந்து இந்த T20 matches ஒரு 5, அதுக்கப்புறம் 3 ODIs வந்து இந்தியாவில் ஆடுறாங்க. இப்போது அந்த இங்கிலாந்து சீரீஸில் ஒருவேளை Rohit சர்மா ஆடலைன்னு வைங்களேன், இந்த சீரீஸில் ஹர்திக் பாண்டியா தான் கேப்டனாக இருக்கிறாருன்னா சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு Rohit சர்மா கேப்டனாக இருக்க மாட்டார். சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் Rohit சர்மா ஆட மாட்டார். ஏன்னா உங்களுக்கு சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு முன்னாடி இருக்கிற ஒரே சீரீஸ் அதுதான். பட் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் எப்பவுமே சொல்லுவார், என்னோட எய்ம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வரலாம், T20 world cup வரலாம், பட் என்னோட அல்டிமேட் ஒரு ட்ரோஃபி அப்படின்னா நான் பார்த்து வளர்ந்த ஓடிஐ வேர்ல்டு கப்பு தான், அது ஜெயிக்கணும்னு சொல்லுவார். அப்போ 2027 ஓடிஐ வேர்ல்டு கப்பு ஆடுவாரா மாட்டாரா இப்போவே கேள்வி எழுப்புறாங்களே அப்படின்னா இந்த ஓடிஐ சீரீஸ் தெரிஞ்சிடும், Champions Trophy தெரிஞ்சிடும். Champions Trophy தான் ஒரு வேளை Rohit சர்மாவோட கடைசி இன்டர்நேஷ்னல் போட்டியாக கூட இருக்கலாம். என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். பட் ஹர்திக் இது வரைக்கும் 3 3 ஓடிஐ மேட்சஸ் தான் வந்து இந்தியாவுக்காக லீட் பண்ணியிருக்கிறார். ஹர்திக் கிட்ட இல்லாமல் பும்ரா கிட்டன்னு யோசிக்கும் பொழுது இங்கே பாருங்க, பும்ரா ஒயிட் பாலுக்கு கேப்டனாக போட வேணாம், ரெட் பாலுக்கு கேப்டனாக போட்டு டெஸ்ட்டை முழுக்க முழுக்க ஆட வச்சுட்டு இப்போது ஏதாவது ஒரு ஐசிசி ஈவெண்ட் வருதுன்னா ஐசிசி ஈவெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு ஏதாவது ஒரு ஐசிசி ஈவெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு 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 பைலட்டர் சீரிஸ் நடக்கும். அந்த பைலட்டர் சீரிஸில் மட்டும் பும்ரா ஆட வச்சுட்டு ஐசிசி ஈவெண்ட்டில் ஒயிட் பால் ஃபார்மேட்டில் ஆட வச்சுட்டு முழுக்க முழுக்க டெஸ்ட்டுக்கு பயன்படுத்தி அவரை காயத்துலேருந்து காப்பாற்றி லாங் லாஸ்டிக்காக அவரை ஆட வைக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணுமோ அதை பண்ணால் சரியாக இருக்கும். ஸோ T20க்கு சூரியகுமார் யாதவ் அண்ட் ஓடிஐக்கு ஹர்திக் பாண்டியா, டெஸ்ட்டுக்கு ஜஸ்பிரித் பும்ரா. ஸோ இப்படி தான் போவாங்க இன் ஃபியூச்சரில் அப்படின்னு நான் நினைக்கிறேன், நான் நம்புகிறேன். ஒருவேளை Rohit சர்மா இல்லை சார் நான் நல்லா விளையாடுறேன், எனக்கு வந்து டெஸ்ட்டு கூட விடுங்க, நான் ஒயிட் ஓடியில் நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன், ஏன்னா ஓடியில் ஆகணும்னு ஆசை இருக்குது, எனக்குள்ள அந்த கிரிக்கெட் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒருவேளை இன்னும் 2 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணால் 2027 ஓடி வேர்ல்டு கப்பு கூட வரைக்கும் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் பார்ப்போம் Champions Trophy முடிவுகள் Rohit சர்மாவோட இறுதி காலகட்ட கிரிக்கெட் வாழ்க்கையை எதை நோக்கி எடுத்துகிட்டு போகுது அப்படிங்கிறத ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். Rohit சர்மா சாம்பியன்ஸ் ட்ரோஃபியோட ஒட்டுமொத்த இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டை விட்டு போயிடலாமா, இல்லை Champions Trophy வந்து ஹர்திக் பாண்டியா கிட்ட கேப்டன்சி கொடுத்துட்டு Rohit சர்மா ஒரு பிளேயராக ஆடலாமா, இல்லை ஒரு பேட்டராக ஆடலாமா? இல்லைப்பா Rohit சர்மா ஆடவே வேணாம், ஒரு புது டீமோட போகலாம், ஹர்திக் பாண்டியா கிட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் நீங்கள் பதிவு பண்ணுறீங்களா? ஸோ தாராளமாக நீங்கள் வந்து பதிவு பண்ணலாம். Rohit சர்மாவோட ஓய்வை பற்றி அண்ட் Champions Trophy பற்றின ஒரு கிசுகிசை பற்றி உங்ககிட்ட பேசியிருப்பேன். வீடியோ நிறைவடையுது, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். And Black Sheep Digital Award 2025 நம்மளோட Cricananda's YouTube channel favourite sports channel அப்படிங்கிற கேட்டகரியில் நாமினேட் ஆகியிருக்குது. உங்களோட பொன்னான வாக்குகள் உங்களோட மட்டும் இல்லை, நீங்கள் உங்களோட கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஓட் பண்ணி ஜெயிக்க வைப்பீங்க அப்படின்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் ஓட் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்த வீடியோக்களில்.